என் பொண்டாட்டி மேலையா கை வைக்கிறீங்க? போதையில் இருந்த அப்பாவி கணவர், கற்களை பறக்கவிட்ட குடும்ப பெண்கள், அதிர்ச்சியில் உறைந்த காவல்துறை. கோவையில் பயங்கரம். கோவை மாவட்டம் ரத்னபுரிக்கு அருகே உள்ள சிவானந்தா காலனியில் உள்ள பொங்கியம்மாள் வீதியில் இரவு நேரங்களில் அங்குள்ள ஒரு வீட்டின் அருகே போதை ஆசாமிகள் கஞ்சா மற்றும் மது குடிப்பது வழக்கம். இதனால் அந்த கும்பலுக்கும் அப்பகுதி மக்களுக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி இரவு தயிரிட்டேரி மற்றும் கக்கன் வீதியைச் சேர்ந்த சிலர் பொங்கியம்மாள் வீதியில் அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த இளைஞரின் மனைவி தன்னுடைய கணவரை அழைத்து செல்வதற்காக அங்கு வந்துள்ளார். அந்த நேரத்தில் தனது கணவர் மது அருந்துவதை பார்த்த அவரது மனைவி அந்த கும்பலிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். என்னையா பண்றீங்க இங்க? என் புருஷனை கெடுக்கிறதே நீங்க தான், இனிமேல இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அவ்வளவுதான் என கராராக பேசியுள்ளார். இதனால் இரு தரப்பினர் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அந்த சமயத்தில் போதையில் இருந்த கணவர் தனது மனைவிக்கு ஆதரவாக பேசியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் தலைக்கேறிய போதையில் கணவன் மனைவி இருவரையும் கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில் இதுகுறித்து தகவல் அறிந்த அந்த இரண்டு பகுதியைச் சேர்ந்த பெண்கள் மற்றும் ஆண்களும் பொங்கி அம்மாள் வீதிக்கு வந்துள்ளனர். அந்த இடத்தில் போதையில் இருந்த கும்பலும் பொதுமக்களுக்கும் கற்கள், கட்டைகள் உள்ளிட்டவற்றால் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இதனால் அந்த பகுதி முழுவதும் கலவர பூமியாக காட்சியளித்தது. இந்த நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்த ரத்னபுரி காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து இரு தரப்பினரையும் சமாதானம் செய்ய முயன்றனர். ஆனால் காவல்துறை வந்து சமாதானப்படுத்தியதை பொருட்படுத்தாமல் இரு தரப்பினர் ஒருவரை ஒருவர் மாறி மாறி மோதிக்கொண்ட சம்பவம் அரங்கேறியது. இரு வீதிகளைச் சேர்ந்த இரு தரப்பினருக்கு இடையே கடும் சண்டையில் ஏற்பட்ட இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் இரு தரப்பினரையும் காவல் நிலையத்தில் வந்து புகார் அளிக்க காவல்துறையினர் அறிவுறுத்தினர். பின்னர் அங்கிருந்த கூட்டத்தினரை அப்புறப்படுத்திய காவல்துறையினர் அங்கு இருந்து கிளம்பி சென்றனர். இதனால் அப்பகுதி போர்க்களம் போல காட்சியளித்தது.